ஒருத்தன் தவன் செய்கிறான் அறக்கேன் அவன் அவன் பேர் துர்கா மா அசுர் காளி அப்படின்னா தப்புன்னு காளி வந்துட்டான் ஆதிபராசக்தியை நான் கொல்ல வேண்டும் எனக்கு உபாயத்தை சொல் நான் அவளை கொல்ல வேண்டும் அவள் சிரிக்கிறா சிரிச்சொல்ற ஆதிபராசக்தியை கொல்ல முடியாது நீ முடியாதனா நான் கையை வெட்டி போடுவேன்னு கையை வெட்டி போடுறான் முடியாதன நான் போயிட்டான் இவன் கழுத்தை வெட்டிட்டான் அவ பதறி ஓடி வந்து கழுத்தை தூக்கி வச்சுட்டு என்னடா வேணாம் உனக்கு அவளை கொல்வதற்கு உபாயம் சொல் அவள் சொன்ன உபாயத்தை நான் சொல்கிறேன் வானத்திலிருந்து இறங்குவா அவளை பார் அவ கண்களுக்கு கண்கள் நேராக பார் பார்த்து கெட்ட வார்த்தையில திட்டு திட்டுனா அவளுக்கு திட்டு பழக்கம் இல்லை மிரள்வா தங்கம் தேவதையே என் சொக்க ரதமே அப்படி சொல்லி தானே வளர்க்குறாங்க பொம்பளை பிள்ளைய அதுக்கு கெட்ட என்ன நீ எவனாவது வந்து கெட்ட வரத்தில சொன்னா அப்படி அவளுடைய அழகை அவளுடைய ஒழுக்கத்தை அவளுடைய நிர்வாகத்தை அவளுடைய வீரத்தை அவளுடைய தைரியத்தை அவளுடைய எல்லா கல்வி ஆற்றல் எல்லாவற்றையும் நிந்தனை செஞ்சா அப்படியே அப்ப நீ அவளை செய்யலான் அவ போயிட்டான் அடுத்த நாள் கரெக்டா காலை விடியலில் அப்படி இறங்குறாங்க மேலே இந்த தலைமுடியெல்லாம் அப்படி விரிச்சுக்கிட்டு அம்மன் இறங்குறான் அப்படி இறங்கின உடனே இவன் கரெக்டா ஆரம்பிச்சான் பாருங்க நீ எல்லாம் ஒரு மனுஷி நீ எல்லாம் ஒரு சாமி அப்படின்னு ஆரம்பிக்கிறான் அவளுக்கு என்னடா இது போர் புரியதானே வந்த கெட்ட வார்த்தை சொல்கிறானேன்ட்டு புரியல அவளுக்கு அவள் அப்படியே வெளவெல்த்து போய் இத்தனும் ஆயிட்டாங்க அந்த அளவுக்கு பேசுறான் இத்தணுண்டாயிட்டா பாருங்க ஆன உடனே உடைவாளை எடுத்துக்கிட்டு அவளை ஓங்கி அடிக்கிறதுக்கு வந்தான் பாருங்க எங்க இருந்தோம் வந்துட்டார் சிவபெருமான் சக்தி அப்படின்னாரு அவ எழுந்திருச்சு நின்னுட்டா நான் சொல்லுகிறேன் அடி நீ பேரழகி நீ நிர்வாகத்தில் சிறந்தவள் நீ ஆற்றலில் உயர்ந்தவள் நீ அறிவில் சிறந்தவள் எழுந்து போராடு உடனே எழுந்திருச்சு போராடி அப்பவே கொலை பண்ணுறா அன்றிலிருந்து அவளுக்கு துர்கான்னு பேர் இப்போ நான் ஏன் சொல்கிறேன் சிவபெருமான்லாம் வந்து காப்பாற்ற மாட்டார் நமக்கு முன்னால இருக்கிறாள் நம்ம சக்தி நிலையை தான் கெட்ட வார்த்தையில பேசுகிறான் அதை இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா அவனை எளிதிலாக ஜெயித்து கொண்டு போகலாம் எப்படி ஒரு தவறான விஷயத்தை எதிர்கொள்வது நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள்னு வச்சுக்கோங்க என் வாழ்க்கை இது நான் என்னுடைய சுயமரியாதையுடன் வாழ்கிறேன் என் சுயத்தை யாராலும் தொட்டுவிட முடியாது என்று நீங்கள் எழுந்து நிற்கின்ற பொழுது இந்த உலகத்தில் உங்களை யாராலும் அடிமைப்படுத்த முடியாது உங்களை யாராலும் கேவலப்படுத்த முடியாது உங்களை யாராலும் வெல்ல முடியாது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது நீங்கள் பெரிதினும் பெரிது கேள் என்கின்ற நிலைக்கு உயர்கிறேன்